குருப்பியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ வந்து நீங்கள் போய் பார்க்க வேண்டிய இடத்த பற்றி சொல்கிறேங்க. அதாவது நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் ஒரு திவ்ய தேசம், பனிரெண்டு ஆழ்வார்களில் ஒரு ஆழ்வார் பிறந்த ஸ்தலம். அந்த ஸ்தலத்தில் வந்து one one more thing I want to say, Mahabali சக்கரவர்த்தி இருக்கார் பாருங்க. அவர் என்ன பண்ணார், ஆட்சி செய்கிறாரு. ஆமாங்க, இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் பாருங்கள். அவருக்கு வந்து நாராயண வாமன அவதாரமாக எடுத்து காட்சி கொடுத்தாரு. நீங்கள் சட்டுன்னு கேரளாவை சொல்லுவீங்க, இல்லைங்க, சென்னைக்கு சமீபத்தில் சில சில பில்டர் சொல்கிற மாதிரி ரொம்ப சொல்லலை நான். சென்னைக்கு சமீபத்தில் அறுபத்தி நாலு கிலோமீட்டரில் மகாபலியோட ஞாபகமாக இருக்கிறது மகாபலிபுரம்னு பேருங்க. அந்த ஊரில் ரொம்ப விசேஷங்க. என்னென்னா பன்னெண்டு ஆழ்வாரில் ஒரு ஆழ்வார் பூதத் ஆழ்வார் பிறந்த ஸ்தலம். அட வேற என்னையா இருக்குது அங்கே அப்படின்னு சொன்னால், ஒரு நாள் வந்து புண்டரிக மகரிஷின்னு ஒரு ரிஷி என்ன பண்ணுறாரு, நந்தவனமெல்லாம் வச்சு அவர் அது பூ பூ எல்லாம் எடுத்து வச்சு பகவானுக்கு செய்கிறவர். ஒரு நாள் என்ன பண்ணார், பகவானை வந்து நம்ம பூவால் கொண்டு எங்கே பள்ளி கொண்ட பெருமானை அவரை போயிட்டு எங்கே பார்க்கடலில் இருக்கார பள்ளி கொண்ட பெருமான், அவரை நம்ம கையால் பூ அர்ச்சனை பண்ணணும், பூ வைக்கணும்னு சொல்லிட்டு நந்தவனத்தில் இருக்கிற பூவெல்லாம் எடுத்துட்டாருங்க. எடுத்துகிட்டு வரும்போது வங்கக்கடல் கிட்ட இருக்குது. இந்த கடலை த வங்கக்கடலை தாண்டி பார்க்கடல் உள்ளே போனோம். என்ன பண்ணுறாருங்க, எனக்கு வழி விடுன்னு சொல்லிட்டு வங்கக்கடலை வந்து இறக்கிறாருங்க. பெருமாள் பார்த்தாருங்க. அந்த பெருமாள் வந்து தலசயன பெருமாள்னு சொல்லுவாங்க. என்ன பண்ணார், ஒரு வயசானவர் வேஷம் எடுத்துன்னு வந்தார். யாருக்கு? இவருக்கு உதவி செய்கிறதுக்கு. நம்ம வந்து சைவத்தில் பார்த்துருக்கோம், அந்த ஆறு மதுரையில் வைகை ஆறு வெள்ளம் வந்த உடனே அப்போது வந்து ஒரு பாட்டிக்கு வந்து புட்டு வாங்கி அவ சிவபெருமான் வந்து அதை பிரிட்ஜு கட்டுறதுக்கோசரம் வீட்டுக்கு ஒரு ஆளுன்னும் போது போனார். இப்போ இவர் என்ன பண்ணார், பகவான் என்ன பண்ணார், பெருமாள் என்ன பண்ணார், அவர் வந்து ஒரு வயசான ரூபம் எடுத்து அவருக்கு இங்கே வந்து சொல்கிறாரு. யாருக்கிட்ட? புண்டரிக மகரிஷி கிட்ட சொல்கிறாரு, நான் வந்து உனக்கு ஒத்தாசை பண்ணி தண்ணியெல்லாம் இறைக்கிறேன், நீ எனக்கு ஒன்றும் பண்ண வேணாம், கொஞ்சம் சாதமும் பசிக்கு சாதமும் தீர்த்தமும் கொடு அப்படின்னாரு. சரி நான் இரு, இது கடற்கரையாச்சா, நான் போய் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போனார் பாருங்க. அவர் போயிட்டு சாதமும் தீர்த்தமும் எடுத்துன்னு வராரு. பரிச்ச மலரெல்லாம் இங்கே வச்சிருக்காரு. ஆனால் கடல் வந்து வங்கக்கடல் வந்து பாதை கொடுக்குது. அந்த பாதையை தாண்டி அந்த இடத்துல பார்க்கடலில் சயன பெருமாள் படுத்துன்னு இருக்கார். ஆமாங்க, அந்த அந்த பெருமாள் வந்து படுத்துன்னு இருக்காருங்க. சயன பெருமாள் வந்து படுத்துன்னு இருக்காரு. அதில் எப்போ என்ன ஒரு சூட்சமம்னா, இவர் எடுத்துன்னு வந்த மலரெல்லாம் அங்கே இருக்குதுங்க. ஆமாம், எல்லாம் அவர் அப்படி அவர் மேலே சாத்தி இருக்குதுங்க. சந்தோஷம், அவருக்கு காட்சி கொடுக்குறாருங்க. ஆனால் உண்மையில் வந்து பெருமாள் வந்து நீங்கள் மகாபலிபுரத்தில் போனீங்கன்னா தாயார் இல்லாமல் காட்சி கொடுப்பாருங்க மூலவர். இங்கே என்ன பண்ணார், வலது பக்கத்தில் பூமாதேவி இருக்கிற மாதிரி காட்சி கொடுத்தாருங்க. அந்த ஸ்தலத்தை கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா வீடு டிஸ்பியூட்டு, வீடு வாங்கணும், நிலம் டிஸ்பியூட்டு, அது இல்லாமல் பகவான்கிட்ட வந்து நல்லபடியாக சேரணும். இதை மாதிரிக்கெல்லாம் அந்த இடம் வந்து உச்சிதமான இடம். இல்லை பக்கத்தில் இன்னும் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. அங்கே வந்து பக்கத்தில் வந்து அங்கே மகாபலிபுரம் பக்கத்தில் போனீங்கன்னா இந்த பெருமாளை அவசியம் தரிசனம் பண்ணுங்க. புரியுதுங்களா? அவரை தரிசனம் பண்ணிட்டு பக்கத்தில் கலங்கரை விளக்கம் இருக்கும். கலங்கரை விளக்கத்து பக்கத்தில் நீங்கள் வந்து பெருமாள் இருக்காருங்க. கலங்கரை விளக்கத்து பக்கத்தில் பெருமாள் இருக்கார். அவர் யாருன்னா ஆதி வராகன் பெருமாள்னு பேருங்க. எப்படி ஆதி வராகன் பெருமாள்னு பேர். அது அந்த இடத்துக்கு பேர் வந்து அந்த காலத்தில் ஹரிகேசநல்லூர்னு பேருங்க. அதாவது ஹரிகேசநல்லூர்னா ஹரிகேசன் ஆட்சி செஞ்சாங்க. அது இப்பவும் ஹரிகேசநல்லூர்னு தான் சொல்கிறாங்க, I think so. அந்த காலத்தில் என்ன பண்ணார் இவர், என்ன பண்ணுவார் ஹரிகேசன் மகாராஜா என்ன பண்ணுவார், சாப்பிட்றதுக்கு முன்னாடி இந்த வராகமூர்த்தியை தரிசனம் பண்ணிட்டு நெய்வேத்தியம் பண்ணிட்டு அப்புறம்தான் சாப்பிடுவார். பெருமாள் என்ன பண்ணார் தெரியுங்களா? ஒரு வயசான ரூபம் எடுத்துன்னு வந்து அவர்கிட்ட போயிட்டு எனக்கு பசிக்குது சோறு போடு அப்படின்னு ராஜா கிட்ட கேட்குறார். ஐயா நான் பகவானை வந்து பார்த்துட்டு நெய்வே எனக்கு பசிக்குது போடுன்றார். உடனே என்ன பண்ணார், அந்த அரிகேச மகாராஜா என்ன பண்ணார், அவரை உட்கார வச்சு அவருக்கு அலங்காரம் பண்ணி அவருக்கு நெய்வேத்தியம் பண்ணாருங்க. அதை வந்து வராகனா நினச்சி பண்ணாருங்க. வராகனா காட்சி கொடுத்தாருங்க. நீங்கள் பாருங்கள், பெருமாள் காட்சி கொடுத்த இடம் இந்த ரெண்டு இடங்க. எது இந்த அறிக்கை, அந்த கலங்கரை விளக்கம் பக்கத்தில் வந்து ஆதிவராக பெருமாள், அது இல்லாமல் சயன பெருமாள் சொன்ன பாருங்க. இந்த ரெண்டு கோயிலுக்கும் போயிட்டு வாங்க, நல்லது நடக்கும். நாராயணா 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 நாராயணா.